ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான். இது இட்லி, தோசை, நீர் தோசை, அரிசி ரொட்டி இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ் காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நம்ம இன்றைக்கி எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளியும் புதினாவும் வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு காம்பினேஷன்லேயும் சட்னி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினாவை எடுத்துகிட்டு அதை தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கழுவிட்டு எடுத்துக்கிறேன். எப்போவுமே புதினாலாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. இப்போ சட்னிக்கு தேவையானதை வதக்கி விட்டுடலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி ரெசிபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெங்காயம் போட போகிறது கிடையாது, வேறு எதுவுமே கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேங்காயும் இல்லை. அதனால் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். மிளகாய் வதங்கினதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணெயோடையே நம்ம இந்த புதினா கழுவுனதையும் போட்டுக்கலாம். புதினாவில் தண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா சுருங்கினதுக்கப்புறமா கலர் வந்து லைட்டாக மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். அந்த அளவுக்கு வதக்கிட்டோம் அப்படின்னா போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம தக்காளியை வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினாவுக்கு ஒரு மூணு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். தக்காளியை நல்லா பீஸாக கட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம இப்போ எண்ணெயில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ண தக்காளியை அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஸ்மாஷாக வெந்து வந்துடணும், அது வரையிலும் வதக்கிக்கோங்க. இதை வதக்கி விடும்போது அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தோலில் நல்லா சுருங்கி இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறமா இது கூட நான் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏற்கனவே காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் மிளகா போட்டிருக்கிறதுனால காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்துக்கலாம். ஆறுறதுக்குள்ளே நீர் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கல்லை சூடு பண்ணியிருக்கேன். நீர் தோசை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயும் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ எண்ட் ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச மிளகாயி கூடவே ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது மூணுத்தையும் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூடயே பார்த்திங்க அப்படின்னா புதினா வதக்குனதை போட்டுக்கலாம். இந்த சட்னியில் பார்த்திங்க அப்படின்னா பூண்டு நம்ம எண்ணெயில் வதக்காமல் அப்படியே பச்சையாக சேர்த்துருக்கோம். அதனால் இந்த தக்காளியும் புதினாவும் சேர்ந்து இந்த பூண்டு கூட அரைச்சி வரும்போது டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக நீங்கள் புளி வேணால் சேர்த்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதே வந்து உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் கெட்டியான பதத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தாளிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாளித்து கொட்டிக்கலாம். தாளிக்காமலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பரான தக்காளியும் புதினாவும் சேர்த்த ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்பினேஷனில் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் நல்லா காரசாரமான சட்னி அப்படிங்கிறதுனால இது அரிசி ரொட்டிக்கு, நீர் தோசைக்கு இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு அதே மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.